யாரப்பா நீ?
கண்டனப்பா.
கந்தனா?
கண்டன் முப்பேரு கண்டனா.
முப்பரும் கண்டனா?
ஆமாப்பா.
சரிப்பா. இந்த அழகமலை சாமியா ஏன் இப்படி இவ்வளவு நாள் காக்க போட்டீங்க?
ஏப்பா, அவங்க செஞ்ச தவறுனால அப்படி இருக்குப்பா.
என்ன தவறு?
அவங்க செஞ்ச தவறு.
என்ன தவறு?
குண்டக்க மட்ட காடுச்சு நீ சாமி ஆடியா நான் சாமி ஆடியா அப்படி நீங்க சொல்றீங்கப்பா.
சரி.
ஆள்கா வாக்குவாதம்.
வாக்குவாதத்தோட ஏற்பட்டு நடந்துகிட்டு இருக்கு.
அதுவும் கேட்கல. ஒத்துழைச்சு கொண்டாட வேண்டிய உன்னுடைய கடமை தானே.
யாரு? என்னுடைய பொறுப்பு.
ஆமா, அதைத்தான் கேட்கிறேன்.
படியும் பிடிச்சு கேடுறா.
கேட்கிறேனப்பா, சொல்லு, எங்களுக்கு பதில் சொல்லுங்க.
வாட்டி கத்திக்கிட்டு இருக்க கூடாது.
சரிப்பா.
சரி, சொல்லுப்பா, நீ சொல்லுப்பா.
சொல்லு கண்டா.
கண்ட இறங்கி வந்திருக்கிறேன்.
ஆதி கிழமை.
சரி.
எல்லாத்தையும் காத்துக்கிறேன்.
சரி.
நல்லபடி ஒண்ணு சேர்ந்து சாமி கும்பிடணும்.
சரி. அது நீ தான் இழுத்துட்டு வரணும் எல்லாத்தையும்.
கொண்டு வந்து சேர்க்கிறேன் சாமி.
இழுத்துட்டு வரையல.
ஆமா சாமி.
இந்த அழகமலை கம்பைக்கு எப்ப நம்ம அந்த சாமி கும்பிடுற வருஷம் எந்த வருஷம்?
சாமி சித்திரை மாசம்.
சரி, சித்திரை மாசம்.
சித்திரை மாசத்துல 3 களரி கும்பிட்டாத்தான் நீங்க எல்லாம் நல்லா இருக்க முடியும்.
சரி.
அப்படி இப்படி இப்படின்னு வாக்குவாதம் பண்ணுனீங்கன்னா
அது நீ தான் பாத்துக்கணும்.
அது நீ தானே பாக்கணும்.
அப்பா பிள்ளை
அப்பா அதுக்கு மேல நீங்க தப்புனீங்கன்னா என்னை குறை சொல்லக்கூடாது.
அப்பா நீ தான் உங்க அண்ணன்
இந்த ஆறுன்னு சொல்லி அடையாளம் காட்டி இவன் தான் பிள்ளைன்னு சொல்லி ஒப்படைச்சிட்டீங்கன்னா நாங்க எதுக்கு போய் விவகாரம் பண்ண போறோம்? ஆயிரம் பேர் சொல்றேன்.
சொல்றேன்ப்பா. அது கலரியில சொல்லுவேன்.
சரி.
சரி.
இப்போதைக்கு வந்து உங்களுக்கு நான் காத்து கொடுக்குறேன்ப்பா.
சரி.
கண்டன் முப்பேரும் கண்டன்.
சரி.
கண்டன்.
ஆமா, 21 தெய்வத்துல நான் உள்ள இருக்கேனப்பா.
சரி.
21 தெய்வத்துல நீ உள்ள இருக்கா?
உன்னுடைய
அடையாளம் அங்க இதுல மேநாட்டுல இருந்து வந்து இது மூங்கி பண்டையில கொண்டு வந்தவங்கப்பா.
சரி.
ஆதிக்கிழவன் சத்திய வாக்குப்படி அதானப்பா அடையாளம்.
உனக்கு
உடுப்புன்றது என்ன அடையாளம்னா அதான்.
உனக்கு ஒரு பள்ளையம் போடணுமா? நாங்க நீ ஆடி வரணுமா இல்லையா?
ஆமா, ஆமா, ஆடி வரணும்.
இல்ல சும்மா மனுஷனோட மனுஷன் கூட வருவியா?
அதுக்கு என்ன
21 தெய்வத்தையும் ஆடி வரணும்ல நீ?
ஆடி வரணும். அந்த சக்தியை என்கிட்ட கொடுக்கல எங்க கிழவன்.
சரி.
நீ சாமியை அடிக்கடா அப்படின்னு சொல்லிட்டாரு.
சரி.
எங்க அவர் எங்க சாமி ஆடிதான்.
சரி.
அந்த அருள் வாக்கு கிடைச்சிருக்கு.
சரி. அப்ப ஆடி வரும்போது ட்ரெஸ் கிஸ்லாம் எதுவும் கேட்க கூடாது.
ட்ரெஸ் கேட்டாலும் கேட்பேன்.
எப்படி கிடையாது? நம்ம நினைச்சு கேட்டா அது எப்படி நாங்க எடுக்கிறது?
வாங்கி கொடுப்பான்.
நாங்களே எப்படி எடுத்து கொடுக்குறது?
கேட்டாச்சா?
ஏப்பா அடையாளத்தை சொல்லப்பா.
அடையாளத்தை இந்த பொருள் இன்னது எனக்கு உணர்ந்தது, நான் முன்ன போகணும் பின்னாடி போகணும்.
ஆண்டவா ஆண்டவா முப்பெருங்கண்ட இன்னே பெற சொன்னையோ ஆயிரம் பண்ணையில முங்கி காட்டுல முங்கிலோட முங்கி அரசி வந்த கண்டமிட்டு வந்தாகோ பிராமணத்தை.
பயமில்லை.
நான் பாட்டங்கிழவன்.
விளையாடிக்கிட்டு இருக்கு. சின்ன வயசு, எல்லாத்துக்கும் விளையாடிக்கிட்டு இருக்கு.
ஆமா. ஆ
சரி சரி
யாருக்குமே பயம் இல்லை.
சாமி, உன் அடையாளம் என்ன சாமி?
சாக்கரதையா நடந்துக்கிட்டு சாக்கரம் அதானப்பா முப்பேரும் கண்டேன்னு சொல்லிட்டேனப்பா.
உன் அடையாளம் அதான் முப்பெருங்கண்டாலும் கடைசி.
மூங்கி பண்ணையில கொண்டு வந்திருக்காங்கப்பா.
சரி
கொண்டு வந்து ஆத்துல இறக்கி
உனக்கு வேற கச்சமணி
சரி சரி, ஆத்துல இறக்கி.
பச்சைமணி பச்சைமணி கச்சமணி எல்லாம் கட்டலாம். வேட்டி தான் கட்டி ஆடினேன்.
சரி, என்ன வேட்டி?
அப்படி சொல்லு.
அததான் என்ன வேட்டி?
வெள்ளை வெட்டிங்க.
உப்பு காசா வேட்டி,
வெள்ள பட்டியா?
நீ சொல்லக்கூடாது.
வெள்ளை பட்டு கிடையாது,
நீ சொல்லக்கூடாதுல்ல சாமி, இறங்குற சாமி சொல்லட்டேன்.
உனக்கு கேள்வி, உனக்கு வேற கேள்வி இருக்கு. நீ சொல்லக்கூடாது, அவர் தான் சொல்லணும்.
வெள்ளை பட்டு கிடையாது.
அதுக்கு உகந்தவன் நான் கேட்கணும், அவருக்கு
முப்பது முப்பது சொல்லு, வேற என்ன?
எங்க அப்பா சாமி ஆடினவர்
அணிக்கிறது கேட்கணும்ல, என்ன போட்டு சாப்பிடுவ
ஆ ஆ ஆ
கண்டன் ஆடினாரு, கண்டப்பன் ஆடினாரு. அவர் வந்து வேட்டி தான் கட்டினாரு.
அதே என்ன வேட்டி? வெள்ளை வேட்டியா?
உப்பு காசா வேட்டி, உப்பு காசா காசா வேட்டி.
உப்பு வாசா வேட்டி அப்படி இருக்குங்களா?
ஆமா, முந்தி காலத்துல
சரி, அது கொடுத்தா சரி, அந்த வேட்டியை கொடுத்தா ஒன்று கொடுத்தா போதுமா?
100 வேட்டியிலே இருக்குங்க.
போதும்.
உன் கழுத்துக்கு என்ன மாலை?
மாலை கழுத்துக்கு
கழுத்துக்கு மாலையெல்லாம் கிடையாது.
மாலையெல்லாம் கிடையாது. அந்த இதில் கேட்டால் வாங்கி தர மாட்டான்.
பிள்ளைய குறை ஏத்துக்கிறியா?
சாட்டதான், சாட்டதான்
சாட்டை அப்படி சொல்லு.
வேற என்ன?
கையில கொடுக்கணும்.
ஆ வேற
வேற பல்ல என்ன?
அதெல்லாம் இல்லை.
அத்தை ஏத்துக்கிறீங்களா?
ஏத்துக்கிறேன் சாமி, பரிபூர்ணமா ஏத்துக்கிறேன் சாமி.
கொடைய திறக்குவியா? சரி சாமி.
அது எனக்கு அதை வைக்கல எது வைக்கல கேட்கக்கூடாது.
ஐயா இருங்கய்யா.
கேட்க கூடாது.
ஐயா, எனக்கு ஒரே ஒரு கேள்வி.
சொல்லு சாமி.
உன் கம்ப 5 கம்ப தெய்வமா 7 கம்ப தெய்வமா?
21 தெய்வத்துல
5 கம்பைனாலும் 21 சாமி தான், 7 கம்பைனாலும் 21 சாமியா?
21
எத்தனை கம்ப தெய்வம்?
எத்தனை கம்பா?
7 கம்பம்.
சரி ரைட்டு.
சபாஸ்ரா.
ஓகே, போதுமா?
சரி, உன் ஆசான் பூசாரி யாரு?
போதுமா? போதுமா? என்ன வேணுமாடா?
இன்னும் என்ன சொல்லு சாமி,
என்ன வேணும்?
ஆசை ஆசை
சொல்லு.
ஆசை ஆறு
எப்பா பூசாரி வந்து 2 பட்டு கிடக்கு.
ஆ சரி
சரி,
இங்கே ஒரு பூசாரி, அங்க ஒரு பூசாரி.
சரி,
இல்ல எது உண்மையான பூசாரி?
உண்மையான பூசாரி இங்க இருக்கிற பூசாரி தான்.
அப்படிதானா? அவட்ட எந்த பூசாரி உன் பூசாரியோ உனக்கு தொண்டுலியம் பண்றது ஆறா, அவட்ட போய் நீ வாக்க கொடு,
வாக்க கொடுத்துரு.
சரி சாமி.
வாக்க கொடு, வாக்க கொடு.
ஆ விடு.
வாக்க வாங்குங்க.
உனக்கு தொண்டுலியம் பண்ற ஆசா யாரு? அவர் எங்க இருக்கார் அந்த கூட்டத்துல?
அந்த கூட்டத்தில் எங்க இருக்கு?
அந்த கூட்டத்துல இங்கே தான் இருக்காரு, புதூர்ல இருக்காரு.
அப்புறம் கூப்பிடு, கூப்பிடு.
வரணும்ல.
பூசாரி பேர் சொல்லணுமா?
எப்பா நீ போய் கூட்டி வரணும். உனக்கு தான் தொண்டுலியம் பண்றாரு, போய் கையில பிடிச்சிக்கிட்டா.
ஆறு
நீ தான் காட்டி கொடுக்கணும் சாமி.
சாமி.
தொங்க வச்சுக்கியா மேல?
அதெல்லாம் வேணாம் சாமி, இருங்க இருங்க.
நான் ஐயா ஐயா நான் சொல்றது கேளுங்க.
சொல்ற
போடாங்க, சொல்றபடி வழக்கை வாங்கி
நான் யாருன்னு கேளுங்க.
ஆமா கேளு, கேளுங்க கேளுங்க, வாக்கு வாங்கணும் கேளுங்க.
நான் யாருன்னு
பூசாரியா இருக்கவர் கேட்கணும்.
நான் யாருன்னு கேளுங்க.
அதட்டு கேளுங்கயா.
இந்த கேட்டுக்கிட்டு தான் துண்ணூறு வைக்கணும்.
பூசாரி.
நான் பூசாரி. நான் சொல்றதை சொல்லுங்க அவர்கிட்ட.
சாக்குடிச்சி அம்மன் கோவிலுக்கு பூசாரி,
நான் சொல்றதை சொல்ல சொல்லுங்க.
சரி சரி, நான் அவர் சொல்ல சொல்லுங்க.
மந்தரியம் சொல்லுங்க.
மலைச்சாமிக்கு பூசாரி யாருப்பா?
நான் சொல்றத
மலைச்சாமி பூசாரி யாருன்னு தெரியாம தான் நாங்க சொல்றோம்.
நான் கூப்பிட்ட நேரம்
ஏய், பூசாரி இவர் காக்கரச்சாமா பூசாரி, மலைச்சாமி பூசாரி வாப்பா.
ஆறு.
நான் யார் சாமி? நான் கேட்கிறேன் உங்களை.
நான் கேட்கிறேன் சாமி, எந்த பூசாரி? மலைச்சாமி பூசாரிப்பா.
சரி.
அதட்டி தாக்கிய மகன்
கேளு.
நான் யார் யா உங்களுக்கு தெரியுமில்லையா?
என்ன சாமி சாமி, என்ன சாமி என்ன அரட்டுறீங்க?
சொல்லுங்க, தெரிஞ்சா சொல்லுங்கய்யா. நாங்க அறுக்காம வேற யாரும்
சரி, இறங்குறது ஆறு.
வரணும்ல. என்ன பேசணுமா?
நீ இறங்குறது ஆறு. என்ன பேரு?
அண்ணே, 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 இருங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
பூசாரி கூப்பிட்ட நேரம் வரணும். இப்ப கூப்பிடுவாரு, இப்ப வர்றீங்க. வீதியை போட்டு நிப்பாட்டுங்க ஐயா, வீதியை போட்டு நிப்பாட்டுங்க. நான் கூப்பிடுறேன்.
கூப்பிட்ட நேரம் வான்னு சொல்லி
அது வரைக்கும் ஓரமா உட்கார சொல்லு. கூப்பிடும்போது வரணும்.
ஐயா.